வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு புதன் திசை வரும் காலம், வயது, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் முழுமையாக புரியும். புதனுடைய தன்மைகள், புதன் நின்ற வீடு, புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு அது எளிமையா புரியும். எனவே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம், இது குரு பகவானுடைய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் எடுத்துட்டாலே கும்பராசிலையும் வரும், மீன ராசிலையும் வரும். ரெண்டு ராசி இருப்பாங்க. இது ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம், ரெண்டு ராசியில இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் என்பது கும்பராசியில் இருக்கும், மீன ராசியில் இருக்கும். கும்பராசியில 1 2 3 பாதங்கள் இருக்கும். நாலாவது பாதம் மட்டும் மீன ராசியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ராசியில இருப்பாங்க பூரட்டாதியில் பிறந்தவங்க. அப்ப இது வந்து நட்சத்திரத்துக்கான ஒரு பலனுங்கிறதுனால ரெண்டு ராசிக்காரங்களும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டையும் சேர்த்து தான் இங்க பலன் சொல்ல போறேன் உங்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம். எனவே அந்த பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு முதல் தசையானது குரு திசை தான் தொடங்கும். அப்ப குரு திசையினுடைய ஆண்டு காலம் வந்து 16 ஆண்டுகள் குரு திசை. அப்ப முதல் திசையானது 16 வருஷம் எல்லாத்துக்கும் இருக்குமானா ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு கம்மியா இருக்கும். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருடம், 14 வருஷம், இப்படி ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவரவர் பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில அந்த திசை இருப்பு இருக்கும். உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, குரு திசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த திசை இருப்பு எவ்வளவோ அதை வச்சுதான் முதல் திசையுடைய கணக்கு எடுத்துக்கிறணும். இப்ப நாம உதாரணத்துக்கு ஒரு 10 வருஷம் குரு திசை அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு 10 ஆண்டுகள் குரு திசை அப்படின்னா பிறகு சனி திசை 19 வருடங்கள் வரும்.
அப்ப கிட்டத்தட்ட 29 வயது ஆவரேஜா ஒரு 30 வயது வரைக்கும் இந்த சனி திசை நடந்து முடியும். அதன் பிறகு புதன் திசை ஆரம்பம். 17 வருடங்கள் புதன் திசை நடக்கும். 30 to 47 அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு காலகட்டம் 30 to 47. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முதல் படின்னு சொல்லக்கூடிய காலம். கல்வி முடிச்சு திருமணம், உத்தியோகம், தொழில் அப்படின்னு போற ஒரு வயது 30 to 47 வயது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய வயதுன்னு சொல்லலாம். ஐயெட்டா 40ன்னு சொல்லுவாங்க, எட்டு எட்டா மனித வாழ்க்கையை பிரிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு முக்கியமான 30 to 40, 47 வயதுக்குள்ள லைஃப்ல செட்டில் ஆகணும். அப்பதான் அந்த வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அப்பதான் அந்த வாழ்க்கை பிற்பகுதியில் அனுபவிக்க முடியும். ஆனா ஒரு சிலருக்கு அந்த திசை நல்ல திசையாக இருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்துட்டு போயிருது புதன் திசை. பெரும்பாலான ஜாதகங்களுக்கு புதன் திசை நன்மை செய்வதில்லை. அந்த 17 வருஷம் வாழ்க்கை போராட்டம், பிரச்சனைகள் தான் இருக்கு. எனக்கு என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சு புதன் திசை என்பது பெரும்பாலான ஜாதகங்களுக்கு நல்ல பலன் செய்வதில்லை. காரணம், புதன் கால புருஷனுக்கு 6ஆம் அதிபதி. அப்ப 6ஆம் இடம் என்றாலே சத்துருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். அப்ப 6ஆம் இடத்துடைய தன்மைகள் புதன் திசையில சேர்ந்தே தான் வரும். கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், நிறைய பிரச்சனைகள், புதனுடைய காரகத்துவங்கள், வங்கி சார்ந்த பிரச்சனைகள், கடன் பத்திரம், டாக்குமெண்ட் இஷ்யூஸு, சட்ட சிக்கல், இது எல்லாமே அந்த வரக்கூடிய காலம் புதன் திசையில. இது 6ஆம் இடத்துடைய அந்த தன்மையை கூட சேர்த்து தான் புதன் கொடுப்பாரு. காலபுருஷ தத்துவம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் கூட சேர்ந்து தான் வேலை செய்யும். அப்ப புதன் திசை காலங்கள்ல உங்க லக்ன சுபராக புதன் இருந்து நல்ல திசையாக இருந்தால் சில வெற்றிகளை புதன் மிகப்பெரிய அளவு கொடுப்பாரு. அதுல அந்த காலபுருஷ தத்துவம் கூட சேர்ந்துதான் வேலை செய்யும் என்பதை கவனத்தில் கொள்க. அப்ப ஒரு 30 வயதில் வரக்கூடிய ஒரு திசை நல்ல திசையா இல்லைன்னா அந்த வாழ்க்கையை பாருங்க, 50 வயசு வரைக்கும் வாழ்க்கை போராட்டம் தான். பிற்பகுதியில் என்ன சாதிக்க முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா முதல் திசையும் பாத்தீங்கன்னா இளமையில் குரு திசை, பெருசா ஒன்றும் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய வயது கிடையாது. கல்விக்கான ஒரு காலம் கூட வச்சுக்கலாம். சனி திசை இளமையிலே வருது. இளமையில் சனி திசை சின்ன வயசுலேயே வாழ்க்கையை வந்து கல்வியில தடை வந்துருது, கல்வியை தொடர முடியாம நிலையாகுது. சின்ன வயசுலேயே வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய நிலை நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் சனி திசை இளமையிலே செய்து அனுபவத்துல பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு திசைகள், முதல் திசை ரெண்டு திசைகளும் சிறப்பா வாழ்க்கையில் இல்லைங்கிற போது ஒரு மூணாவது வர திசை வந்து நல்ல திசையாக இருந்தால் தான் லைஃப்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். இப்ப புதன் எப்படி இருந்தா அந்த ஜாதகத்துக்கு சிறப்பான பலனை கொடுப்பாருன்னா, புதன் தன் ஆட்சி உச்ச வீடுகள் இருந்தா நல்ல பலன் கொடுப்பார். ஆட்சி உச்ச வீடுகள், மிதுனம் புதனுடைய ஆட்சி வீடு, கன்னி புதனுடைய உச்ச வீடு, ஆட்சி வீடு, மூல திரிகோணம் வீடு, இப்படி மூணையும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பலமான வீடு கன்னியில் புதன். அப்ப இந்த மாதிரி புதன் இந்த திசை நடத்துனா அந்த திசை நல்ல பலமா இருக்காருன்னு அர்த்தம். வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை தரப்போறான்னு அர்த்தம். ஆனா அந்த இடமும் உங்க லக்னத்துக்கு நல்ல இடமா இருக்கணும். புதன் உங்க லக்னத்துக்கு சுபரா இருக்கணும். அப்பதான் அந்த ஆட்சி உச்சம் பெற்றாலும் நன்மை செய்யும்.
உதாரணத்துக்கு நீங்க மேச லக்னமா இருந்து புதன் திசை கன்னியிலிருந்து திசை நடத்தினா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆறாம் அதிபதி ஆறுல இருந்து திசை நடத்துறாருங்க. வாழ்க்கையில 17 வருஷம் உங்களை படாதபாடு படுத்திடுவார். ஸோ இதையும் பார்த்துக்கணும். இப்ப நம்ம சொல்றது ஒரு பொது பலன் தான். உங்க சுய ஜாதகத்துல உங்க லக்னத்துக்கு புதன் எத்தனாவது அதிபதியா வர்றாரு அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்க இந்த பலனை தீர்மானிக்கணும். பொதுவா ஆட்சி உச்சம் பெறுவது அந்த கிரகத்துக்கு பலம். அதே மாதிரி புதன் தன் நட்பு வீடுகள் இருந்தா பெரிய பலம். இப்ப நட்பு வீடுகள் எடுத்துட்டீங்கன்னா புதன் பெரும்பாலும் பகை வீடுகள் ரொம்ப கம்மி தான். கடகம் ஒன்றுதான் புதனுக்கு பகை வீடு. மற்றதெல்லாம் சம வீடுகளா இருக்கும், பேலன்ஸ்டா இருக்கும், பகை பெருசா இருக்காது. அப்ப புதனுடைய திசை எந்த இடத்துல இருந்து திசை நடத்தினாலும் கடகத்துல மட்டும் இருக்கக்கூடாது பகை வீடு. அப்ப அந்த மாதிரி தன் நட்பு வீடுகள், தன் சம வீடுகள்ல புதன் இருந்து திசை நடத்தினாலும் ஒரு நல்ல சிறப்பு தான். அதே மாதிரி புதன் தன் பகை வீட்லயோ நீச்ச வீட்லயோ இருக்கக்கூடாது. அது ரொம்ப கவனமா பார்க்கணும். பகை வீடு கடகம்னு சொன்னேன். இப்ப கடகத்தில் புதன் திசை நடத்துனா புதன் சந்திரன் வீட்டில் எப்பவுமே பகை. அந்த திசை காலங்கள் 17 வருஷம் சோதனை காலமே. அதே மாதிரி புதன் நீச்சமாகிறது மீனத்துல போய் நீச்சமாகிறாரு. அப்ப மீனத்துல புதன் நீச்சமாகும் போது அங்க பலம் குறைஞ்சிடறாரு. உங்க லக்ன சுபரா இருந்தா நீச்சமாகும் போது ஒரு பலன் இல்லாமல் போயிடும். ஒருவேளை குரு ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜ்யோகம். நீச்ச நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்சபங்க ராஜ்யோகம். அப்படி ஒரு வேளை இருந்துச்சுன்னா அது ஒரு சுப பலன் கிடைக்கும். ஸோ இப்படி எல்லா அமைப்புகளும் நம்ம பார்க்கணும். அப்பதான் அந்த திசை தீர்மானமா நம்ம சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கு நீச்ச வீட்டில் இருக்காரா புதன் அப்படின்னு நீங்க உங்க சுய ஜாதகத்தை பாருங்க. அதே மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு திசைநாதன் வந்து திசை நடத்துறாரு அப்படின்னா அது கூட சேர்ந்த கிரகங்களும் கூட அந்த தன்மையை இணைச்சுதான் செயல்படும். இப்போ புதன் ராகுடன் சேர்ந்து திசை நடத்துறாருன்னா அது நல்ல கிரக சேர்க்கை இல்லை. அந்த 17 வருடம் உங்களுக்கு 30 to 47 வருடம் வந்து வாழ்க்கையில நிறைய போராட்டத்தை புதன் கொடுக்குறாரு. புதன் ராகு நிறைய பேர்த்த காதல் திருமணம் செய்ய வைக்கிறாரு. அந்த திருமண வாழ்க்கை சிறப்பில்லாம போகுது. கல்வியை தொடர முடியாம நிலை வந்துருது புதன் ராகு சேர்க்கை. வங்கி சார்ந்த பிரச்சனைகளை போய் மாட்டிடுறாங்க. பத்திர டாக்குமெண்ட் இஷ்யூஸ் வராமல் போகாது. ஒரு ஆதார் கார்டில் கூட ஒரு பிழை இல்லாமல் போகாது. இந்த மாதிரி புதன் ராகு சேர்க்கை கவனமா இருக்கணும் அந்த திசை காலங்கள்ல. அதே மாதிரி புதன் கேது சேர்க்கை, இதுவும் நல்ல ஒரு கிரக சேர்க்கை கிடையாது. பெரும்பாலும் புதன் ராகு புதன் கேதுவே பெரும்பாலும் ஒரே மாதிரி பலன்கள் தான் செய்யுது. கேது கொஞ்சம் சட்ட பிரச்சனைகளை அதிகப்படுத்துது. செக்கு இஷ்யூஸ், செக்கு கொடுத்து அதுல பிரச்சனை ஆகி கோர்ட்டுக்கு போறது, இதெல்லாம் புதன் கேது. பிறகு புதன் கேது புதன் ராகு சேர்க்கை சரியில்லாத கிரக சேர்க்கை. இது உங்க ஜாதகத்தில் இருந்து புதன் திசை வருதான்னு கவனமா பாருங்க. புதன் சூரியன் கூட சேர்ந்திருக்காரு அப்படின்னா இது நல்ல ஒரு கிரக சேர்க்கை. புத ஆதிபத்திய யோகம், மிகப்பெரிய ஒரு யோகம் புதாதிபத்திய யோகம் பெற்றது. ஆனா புதன் வந்து சூரியனுக்கு நெருங்கின பாகையில வரக்கூடாது. 5 பாகைக்குள்ள இருந்து அஸ்தங்கம் ஆயிரும். அது ஒரு சிறப்பான பலன் இல்லை. ஆனால் புதன் சூரியன் இணைவது ஆதிபத்திய யோகம், நல்ல ஒரு நிபுணத்துவம் அடையக்கூடிய ஒரு யோகம். அடுத்து புதன் சந்திரன் இணைவு நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. புதன் சந்திரன் எப்பவுமே பகை கிரகங்கள். நிறைய காதல் திருமணங்கள், காதல் விவகாரங்கள் மாட்டிடுறாங்க. மனம் அவர்களுக்கு தடுமாற்றங்கள் வந்துடுது. நிறைய பேர் புத்தி சுவாதனம் இல்லாமல் இருக்கிறவங்கள அந்த புதன் சந்திரன் இருக்கிறவங்க நிறைய பேர் நான் அனுபவத்துல பாக்குறேன்.
அந்த மாதிரி புதன் சந்திரன் நினைவு நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. அதே மாதிரி புதன் செவ்வாய், இது வந்து ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு அருமையான ஒரு கிரக சேர்க்கை புதன் செவ்வாய் கிரக சேர்க்கை. ஆனா புதன் செவ்வாயுடன் சேர்ந்து செவ்வாய் பாதகாதிபதியா இருந்துட்டாருன்னா மிகப்பெரிய தோல்வி. அதுல ஒரு சிம்ம லக்னம், புதன் வந்து செவ்வாய் கூட சேர்ந்து இருக்காரு அப்படின்னா செவ்வாய் பாதகாதிபதி. அப்ப புதன் செவ்வாய் சேர்க்கை வந்து சிம்ம லக்னத்துக்கு நல்ல கிரக சேர்க்கையாக இல்லை. இந்த மாதிரி உங்க லக்னத்துக்கு பாருங்க, செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்து புதனுடன் சேரும்போது அந்த திசை ஒரு பிரயோஜனம் இல்லாம போயிடும். திசையின் பிற்பகுதியெல்லாம் சில நன்மைகள் கிடைக்கும், முற்பகுதி பூரா உங்களுக்கு சோதனையா போயிடும். அதே மாதிரி புதன் வந்து குருவுடன் சேர்வது நல்ல ஒரு கிரக சேர்க்கை. குரு புதன் சேர்க்கை என்பது வாழ்க்கையில் பெரிய ஒரு வளர்ச்சிக்கான வெற்றிக்கான கிரக சேர்க்கை. நல்ல தலைமை பொறுப்பு, நல்ல அந்தஸ்து உயர்வு கிடைக்குது. அந்த திசை காலங்கள் சிறப்பா இருக்கு. புதனுடன் சுக்கிரன் சேர்க்கை, புத சுக்கிர யோகம், நல்ல ஒரு யோகம். புதன் பெருமாள், சுக்கிரன் மகாலட்சுமி, ரெண்டு பேரும் சேர்ந்த அம்சம் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு யோகங்க. புத சுக்கிர யோகம் பெற்றவர்கள் மிகப்பெரிய சொத்துகள், செல்வாக்கு, செல்வாக்கியம் பெற்று வாழ்க்கை சிறப்பாக வாழ்றாங்க. புதன் நல்லவரா இருக்கணும், லக்னத்திற்கு நல்ல இடத்துல இருக்கணும், அதான் முக்கியம். அதே மாதிரி புதன் சனி சேர்க்கை. இந்த புதன் சனி சேர்க்கை என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கர்மாவை குறிக்கக்கூடிய கிரக சேர்க்கை. அவருக்கு வந்து இந்த பிறவியில மிகப்பெரிய ஒரு பூர்வ ஜென்ம கர்மா கூட பாக்கி இருக்குன்னு அர்த்தம். ஸோ புதன் சனி சேர்க்கை என்பது கவனமா பார்த்து அந்த நின்ற இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகளை சரியா செஞ்சீங்கன்னா தான் புதன் சனி சேர்க்கை புதன் திசை வாழ்க்கை நன்மை செய்யும். இந்த மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்களையும் பார்த்துக்கோங்க. புதன் நின்ற நட்சத்திரம், புதன் ஒரு ராசியில போய் எந்த நட்சத்திர காலில் இருக்காருன்னு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க வந்து நட்சத்திரம் சாரம் பார்க்காமல் பலன் சொல்லாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நட்சத்திர சாரம் ரொம்ப முக்கியம். அப்ப புதன் வந்து ராகு சாரமோ கேது சாரமோ வாங்கி திசை நடத்தக்கூடாது. அந்த லக்னத்துக்கு விரையாதிபதி சாரம் வாங்கக்கூடாது. 6, 8, 12 கூடையவர்கள் சாரம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் கவனமா பார்த்துக்கங்க. அதே மாதிரி புதன் லக்னத்துக்கு 3, 6, 8, 12 போய் மறைவு ஸ்தானங்கள் இருந்தாலும் பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரி நின்ற இடத்துல நின்ற சாரமும் முக்கியம். இது மாதிரி புதனுடைய தன்மைகள் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு திசையினுடைய தன்மைகளை நாம முழுசா சொல்றதுக்கு இதெல்லாம் அனலைஸ் பண்ணணும், அப்பதான் சொல்ல முடியும். நிறைய பேர் போன்ல கூப்பிட்டு கேட்குறாங்க, ஐயா எனக்கு புதன் திசை நடக்குது, எனக்கு இந்த இடத்துல புதன் இருக்காரு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரே பதிலா கேட்குறாங்க. அப்படி சொல்லிட முடியாது, நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லாம் அனலைஸ் பண்ணாதான் அந்த பதில் தெளிவா இருக்கும். அப்பதான் சரியான ஒரு பதில் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது மாதிரி புதனுடைய தன்மைகள். அதே மாதிரி புதன் எந்த பாவங்கள் இருக்காருன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். மேசம் முதல் மீனம் வரை புதனுடைய பாவங்கள், நின்ற பாவங்கள் எப்படி? இப்ப நீங்க பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசின்னு வச்சுக்கலாம். நம்ம கும்பத்திலே புதன் இருக்காரு அப்படின்னா அது நல்ல வீடு புதனுக்கு அப்படின்னாலும் அங்க சந்திரன் புதன் சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை கிடையாது. நிறைய பேருக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துது.
நிறைய பிரச்சனைகள், பொருளாதாரத்துல நிறைய வீழ்ச்சி, விரயங்களை சந்திக்க வைக்குது. இந்த மாதிரி புதன் உங்க கும்பத்திலிருந்து திசை நடத்தும் போது கவனம் தேவை. நீங்க ஒருவேளை மீனம் பூரட்டாதியா இருந்தீங்கன்னா புதன் உங்களுக்கு 12ஆம் இடத்துல போய் இருப்பாரு. அது வந்து விரயஸ்தானத்துல புதன் வந்து திசை நடத்துறாருங்கிற போது அதுவும் நல்ல ஒரு திசை கிடையாது. அதே மாதிரி மீனத்துல புதன் இருக்காரு அப்படின்னா நீங்க கும்பராசியா இருந்தீங்கன்னா புதன் பூர்வ புண்ணியாதிபதி, அஞ்சு குடையவன், அவர் போய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய யோக பலம். ஆனால் அங்கு நீச்சமாயிடுறார் புதன். அப்ப நீச்ச பங்கம் இருந்தா அது யோகமாக இருக்கும்போது உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள், பூர்வ ஜென்ம பலம், பூர்வ ஜென்ம சிறப்புகள், பூர்வீகம் சார்ந்த வெற்றிகள், இதெல்லாம் உங்களுக்கு அங்க புதன் கொடுப்பாரு. நல்ல உயர்வுக்கான அமைப்பு அந்த மீனத்துல புதன் நீச்ச பங்க யோகமாக இருந்தா. நீங்க மீன ராசியா இருந்தா புதன் உங்களுக்கு 4ஆம் அதிபதி, சுகாதிபதி போய் உங்க ராசியில அங்க போய் சந்திரனுடன் சேர்ந்து நீச்சமாகிறார் அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நரம்பு சார்ந்த தொந்தரவுகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் அங்க வந்துருது. உங்க தாயாருக்கு ஆரோக்கிய பிரச்சனை வருது, சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை வருது. இந்த மீனத்தில் பூரட்டாதியில் பிறந்து புதன் திசை உங்க ராசியிலே புதன் வந்து திசை நடத்தும் போது கவனம் தேவை. அடுத்து புதன் வந்து மேசத்துல இருக்காரு அப்படின்னா நீங்க கும்பமா இருந்தா உங்க அஞ்சு குடையவன் போய் 3ஆம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. அப்ப வாழ்க்கையில் நிறைய ஒரு போராட்டத்தை தரக்கூடிய திசை, 17 ஆண்டுகள் கவனம் தேவை. அதற்கான வழிபாடுகளை செய்து அந்த திசையை நீங்க சரி பண்ணி கொண்டு போகணும். நீங்க மீனம் போராட்டாதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி போய் உங்க 2ஆம் இடத்துல இருக்காரு. அது நல்ல ஒரு யோகம். கேந்திராதிபதி தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திலிருந்து திசை நடத்தும் போது உங்களுக்கு பெரிய வளர்ச்சி, யோகம், வெற்றிகளை தராரு. ஆனா காலப்புருஷனுக்கு 6ஆம் அதிபதிங்கிறதுனால அந்த ஒரு தன்மை கூட சேர்ந்தா கொடுப்பாரு. அதுல கடன், நோய், வழக்கு இல்லாமல் பார்த்துக்கங்க. அதை கடந்து போறது உங்களுடைய சாமர்த்தியம். அடுத்து ரிஷபத்துல புதன். ரிஷபத்துல புதன் இருப்பது நல்ல வீடு, புதனுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் நீங்க கும்பம் போராட்டாத இருக்கும்போது உங்க பூர்வ புண்ணியாதிபதி 4ஆம் இடத்துல போய் இருக்காரு. இதுவும் நல்ல ஒரு யோகமான அமைப்பு. வாழ்க்கையில் நிறைய சொத்துக்கள் சேர்ந்து வாழ்க்கையில் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக திசையா உங்களுக்கு இருக்கும். நீங்க மீனமா இருந்தா உங்க சுகாதிபதி போய் 3ல மறைஞ்சிடுறாரு. அப்ப உங்களுக்கு அதுவும் ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்க சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வங்கி பத்திரம், டாக்குமெண்ட் இஷ்யூஸ் வந்துடும். நிறைய நீங்க டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமா இருங்க. ஒரு சொத்து வாங்க போறீங்கன்னா அந்த லீகல் ஒப்பீனியன் பாக்குறது கவனமா பார்த்து வாங்கிக்கோங்க. சொத்துக்கள், வில்லங்கங்கள், பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும். அடுத்து புதன் மிதுனத்தில் இருக்காரு, ஆட்சி வீடு. கும்பமா இருந்தா அது பூர்வ புண்ணியாதிபதி போய் உங்களுக்கு தன் வீட்டுல ஆட்சி பெற்று திசை நடத்துறாரு. மிகப்பெரிய ஒரு யோகம், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள். ஆனால் அங்கு ராகு சாரம் திருவாதிரை நட்சத்திரத்துல போய் இருக்காரான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கக்கூடாது, அது மட்டும் கவனம் தேவை. நீங்க மீனம் போராட்டாதியா இருந்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 4ல இருக்காரு, சுகாதிபதி 4ல இருந்து ஆட்சி பெற்று திசை நடத்துறாரு. நிறைய சொத்துகள் சேரும், வாழ்க்கையில் நிறைய நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலம், வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகளை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக திசை 17 ஆண்டுகள். கடக புதன், கடகத்துல புதன் இருப்பதே புதனுக்கு நல்ல வீடு கிடையாது. ஏன்னா அது புதனுக்கு பகை வீடு. நீங்க கும்பம் போராட்டாத இருந்தா உங்க 5ஆம் அதிபதி 6ல போய் இருக்காரு.
அது 6ஆம் இடம் ருணரோகஸ்தானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள், வாழ்க்கையில் நிறைய போராட்டம், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய திசை. 17 ஆண்டுகள் கவனம் தேவை. உங்க பிள்ளைகள் வழியில பிரச்சனைகள், சந்தோஷங்கள், சிலருக்கு புத்திர தோஷங்கள், வாழ்க்கையில் பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, பூர்வீக சொத்துக்கள் கடல்ல போய் மாட்டி அதை மீட்க முடியாத நிலை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கடகத்தில் புதன் கும்ப ராசிக்கு. நீங்க மீனம் போராட்டாதியா இருந்தீங்கன்னா உங்க 4ஆம் அதிபதி போய் 5ஆம் இடத்துல இருக்காரு. நல்ல ஒரு அமைப்பு தான். ஆனா அது பகை வீடுங்கிறதுனால அதுக்கான வழிபாடுகள் செய்து புதனுடைய பகை தீர்க்கக்கூடிய விஷயங்களை சரியா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா 17 வருஷம் உங்களுக்கு ராஜயோகத்தை புதன் கொடுப்பார். சிம்மத்தில் புதன், நீங்க பூரட்டாதி நட்சத்திரம் கும்பமா இருந்தீங்கன்னா புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, காதல் திருமணங்கள் செய்து அதுல சில நன்மைகளை அடையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அந்த திசையில சில பிரச்சனைகளை சந்திச்சு தான் நீங்க போக வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த காதல் திருமணம் சிறப்பில்லாமல் போகுது. அது நீங்க மீனம் போராட்டாதியா இருந்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 6ல இருக்காரு. ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், தோல் வியாதிகள், வாழ்க்கையில் கட்டாயம் ஆரோக்கியத்தை கெடுத்துதான் தீரும். ஏன்னா உங்க சுகாதிபதி 6ல இருப்பது கட்டாயம் ஆரோக்கியம். அதுல கடன், நோய், வழக்கு, இதுல 3 ஏதாவது ஒண்ணு கட்டாயம் வந்து தீரும். 17 வருஷம் இந்த திசை கவனமா பரிகாரங்கள் செய்து நல்ல எளிய இறை வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்து கொண்டு போக நல்ல சிறப்பான ஒரு பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியம் கெடாமல் போகும். அடுத்து கன்னியில புதன், ஆட்சி உச்ச வீடு, நல்ல இடம். கன்னியில புதன் இருப்பதே ஒரு நல்ல பத்திர யோகம் பேரு, நல்ல ஒரு இடம். ஆனா நீங்க கும்பமா இருந்தா அது உங்களுக்கு 8ஆம் இடமா போகுது. உங்க பூர்வ புண்ணியாதிபதி 8ல போய் மறைகிறாரு. 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தும் போது அந்த நின்ற வீட்டு வேலையை செய்யாமல் போகாதுங்க. 8ஆம் இடம் தடை, தோல்வி, அவமானம். அதுவும் வாழ்க்கையில் நிறைய போராட்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனாலும் பூர்வ புண்ணியாதிபதி அப்படிங்கும் போது யோகத்தை செய்வாரு. அந்த யோகம் அவயோகம் சேர்ந்துதான் கூட இருக்கும், கவனம் தேவை. நீங்க மீனம் போராட்டாதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 7ல இருக்காரு. உங்களுக்கும் வந்து காதல் திருமணம் கட்டாயம். காதல் திருமண வாழ்க்கையில சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலை அந்த இடத்துல ஏற்படுது. அனுபவத்தில் நிறைய பார்க்கிறோம். அந்த வாழ்க்கை, காதல் வாழ்க்கை வந்து சிறப்பில்லாமல் போகுது. ஏன்னா அது கால புருஷனுக்கு 6ஆம் இடத்துலயே போய் நிக்கிறாருங்கிறப்ப அந்த காதல் வாழ்க்கை சிறப்பில்லாமல் போகுது. அதுலயும் நிறைய பிரச்சனைகள், வங்கி சார்ந்த பிரச்சனைகள், டாக்குமெண்ட் வச்சுட்டு திருப்ப முடியாம போகுது, டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லி நிறைய பேர் போய் அந்த வச்ச பத்திரம் டாக்குமெண்ட் தெரியாம தேடுறாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து வருது அந்த கன்னியில புதன். யாருக்கு? மீனம் போராட்டாதிக்கு. அடுத்து துலாத்துல புதன் இருக்காருன்னு வைங்க. நீங்க கும்பமா இருந்தா அது உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். உங்க பூர்வ புண்ணியாதிபதி பாக்கியத்துல இருக்காருங்க. மிக அருமையான ஒரு திசை. இந்த 17 வருஷம் உங்களுக்கு ராஜ்ய யோக திசை. வாழ்க்கையில் நிறைய யோகத்தை புதன் கொடுப்பாரு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு.
எழுத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி. ஏன்னா புதன் எழுத்துக்கான கிரகம், புதன் கலைக்கான கிரகம், புதன் விகடகவி, நகைச்சுவையில வந்து பெரிய கொடிகட்டி பறக்கிறவங்களா இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தான். ஸோ இந்த மாதிரி திசைகள் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். நீங்க மீனம் பூரட்டாதியா இருந்தா உங்களுக்கு அது 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல போய் புதன் இந்த திசை நடத்துறாரு. உங்க சுகாதிபதி 8ல இருக்காரு. தடை, தோல்வி, அவமானம், சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, தாயார் வகையில் பிரச்சனை, தாயார் சொத்துக்களை அனுபவிக்க முடியாத நிலை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு அங்கேயே ஆரோக்கியம் கிடக்கூடிய நிலை, வாழ்க்கையில் நிறைய விபத்து கண்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் ஏற்படுத்துது. கவனம் தேவை. விருச்சிக புதன், செவ்வாய் வீட்டுல புதன் இருக்காரு. சொத்துக்கள் சார்ந்த சில பிரச்சனைகள் வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், 6ஆம் அதிபதி 8ல போயிருக்காரு. விபரீத ராஜ்யம் கிடைக்கும். ஆனாலும் அங்க என்ன அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கும்பமா இருந்தா உங்களுக்கு அது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். இப்ப 10ல புதன் இருக்காரு. தொழில வளர்ச்சி, வெற்றி, கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள், ஐடி ஃபீல்டில் நிறைய பேர் சாதிக்கிறாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி, வெளிநாடு போகக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்குது. நல்ல ஒரு திசை. நீங்க மீனமா இருந்தா 9ஆம் இடத்துல போய் புதன் இருக்காரு. அப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்துல புதன் இருப்பது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு. நீங்களும் இந்த IT field, communication சார்ந்த துறைகள், இதெல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றியை தருது அந்த 17 வருஷம். அடுத்து தனுசுல புதன், கும்பத்திற்கு 11ஆம் இடம், உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அங்க கேது சாரம் மட்டும் வாங்காம இருக்கணும். மூல நட்சத்திரத்துல போய் அங்க புதன் இல்லாம இருக்கணும். அது ஒண்ணுதான். மற்றபடி புதன் அங்க இருப்பது யோகமே. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்க பூர்வ புண்ணியாதிபதி போய் 11ல இருக்காருங்க. மிகப்பெரிய வெற்றிகள், பூர்வீக சொத்துக்கள் நிறைய சேர்த்து வச்சுட்டு போயிருப்பாங்க. அது வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. 11ல எந்த கிரகம் இருந்தாலும் வெற்றியை தரும் என்பது உறுதி. நீங்க மீனம் பூரட்டாதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க சுகாதிபதி 10ல இருக்காரு, கேந்திராதிபதி 10ல இருக்காரு. கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப வந்து நிறைய போராட்டம், தொழில்ல தடை, தோல்வி, அவமானங்கள், கடன், நோய், வழக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு. கவனம் தேவை. அடுத்து மகரத்துல புதன். இந்த மகரத்துல புதன் இருப்பது நல்ல ஒரு இடம். புதனுக்கு சனி வீடு நல்ல ஒரு வீடு என்றாலும் ஒரு கர்மா கூட அங்க ஒட்டிட்டு இருக்கும். அந்த கர்மா வந்து என்னன்னு தெரிஞ்சு அதை நீங்க கிளியர் பண்ணிக்கிறணும். அப்பதான் அந்த திசை உங்களுக்கு நன்மை செய்யும். நீங்க கும்பமா இருந்தா அது விரயஸ்தானம். விரயஸ்தானத்துல போய் புதன் வந்து திசை நடத்துறாரு. மருத்துவ செலவுகள், நிறைய விரய நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை. ஏன்னா உங்க 5ஆம் அதிபதி விரயத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க மீனம் போராட்டம் இருந்தீங்கன்னா உங்க சுகாதிபதி போய் உங்க 11ஆம் இடத்துல இருக்கார் லாபஸ்தானத்துல. சொத்துக்களை சேர்க்கக்கூடிய யோகம் நிறைய உண்டு. 11 லாபஸ்தானம், நிறைய வெற்றிகள், வெளிநாடு போய் சாதிக்கிறது, வாழ்க்கையில் பெரிய உயர்வை தரக்கூடிய இடம். மீனத்துல பிறந்து மகரத்துல புதன் இருந்து திசை நடத்துறவங்களுக்கு பெரிய ராஜயோகம். ஸோ இந்த மாதிரி 12 பாவங்கள்ல நிற்கிற அமைப்பையும் கூட சேர்த்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி புதன் வந்து உங்க ஜாதகத்துல நின்ற இடம், கூட சேர்ந்த கிரகங்கள், நின்ற நட்சத்திரம், அந்த திசையுடைய தன்மைகள் லக்ன சுபரா. இது இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு முக்கியமான விஷயம், திதி சூன்யம் பெற்றிருக்காரான்னு பாருங்க. புதன் சூன்ய வீட்டுல இருக்காரா? இப்ப பஞ்சமியில பிறந்திருந்தா மிதுனம் கன்னி சூன்ய ராசிகள். அப்ப புதன் சூன்ய கிரகமா வராரு. அப்ப எங்க இருந்தாலும் அந்த சூன்ய திசை நன்மை செய்யாது. அப்ப திதி சூன்யம் விளக்கிட்டாதான் உங்களுக்கு புதன் திசை நன்மை செய்யும். அப்ப நீங்க என்ன திதியில பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்கு புதன் சூன்யமாவோ சூன்ய வீட்டுல புதனோ இருக்கக்கூடாது. அதையும் மெயினா பாத்துக்கோங்க. எனவே இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்து உங்க சுய ஜாதகத்துல புதன் திசை நடக்கிற அமைப்பு இல்ல வரப்போற அமைப்பு இருந்தா உங்க புதன் உங்களுக்கு ஜாதகத்துல லக்ன சுபரா எப்படி இருக்காரு அப்படின்னு சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்கள் புதன் திசையை நல்ல திசையாக 17 ஆண்டுகள் கொண்டு செல்வதற்கு இந்த பதிவு உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் என்று சொல்லி இதற்கான எளிய வழிபாடுகளை செய்யுங்க. நிறைய புதனுடைய ஸ்தலங்களுக்கு போங்க, திருவெண்காடு அடிக்கடி போங்க, பச்சை பயிறு தானங்கள் நிறைய கொடுங்க, பெருமாள் வழிபாடு, பெருமாளுடைய அம்சங்களை நல்லா கும்பிடுங்க, சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல புதன் நின்ற ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி சூட்சும கோயில்கள் எங்க இருக்குன்னு பார்த்து போங்க. இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றிகளை தரும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.